ஹாய் வாங்க பாலாஜி, சாப்பிட்டீங்களா பாலாஜி?
பாலாஜி பாலாஜி
ஏங்குற? ஓ, நான் மனசால அடிச்சுட்டனா? ரியா குரு நீங்களும் சேர்ந்துட்டீங்களா? ரெடி ப்ரோ, ஜாலி மூட்ல இருக்கீங்க போல இருக்கா.
பாலாஜி.
இதோ பாருங்க. ஏய் வெக்கப்படாத. ஐயே சரி சரி மாட்டாடு, சரி மாட்டாடு.
வெக்க வெக்கமா வருது.
ஹாய் அக்கா, ஹாய். ராயபுரம் பீட்டரு ரவுசிங்க மேட்டரு.
பகவா బాగున్నారా బాలాజీ?
அட தெலுங்கு டோய். ஆமா அமாவாசை.
నేను బాగున్నాను Balaji.
வா Priya, good night sister.
A Edukondalavada Venkataramana బాలాజీ గారు.
Siva okay. வாமா மின்னல். ஹாய் சுரேஷ்.
గోవిందా గోవింద.
ஃபைனலாக அகில் நாளைக்கு டென் ஓ கிளாக்கு டிக்கெட் புக் பண்ணிட்டு வந்தாச்சு. நாளைக்கு போக வேண்டியதுதான். கிடைக்கவே இல்லை. நாளைக்கு ஃபுல் டே ஹவுஸ்ஃபுல் தானா. அதுலேயும் ஒரு ரெண்டு மூணு ஷோ இருந்துச்சு. மேல் ரோல ஒரு ஷோ டிக்கெட் இருக்கான், கீழே ஒரு ஷோ டிக்கெட் இருக்கான், நடுவில் ஒரு சீட் இருக்கான். எப்படி உக்கார்றது? மூணு டைமும் அப்படிதான். எதுக்கு ஏன் ஏன் இப்படி பண்ணிருப்பாங்க? ஒரு ஒரு சீட்டு விட்டு.
அகில் நான் தலை நான் தலை மேல உட்காருன்னு சொன்னேன், கேட்டாதானே.
நான் வந்துட்டேன்ப்பா மோதுலேருந்து. இங்கே எப்பயோ இங்கே தான்ப்பா நான் இருக்கேன்.
சண்டே ஸ்பெஷல் போல, சாட்டர்டே ஸ்பெஷல் போல.
ஒண்ணுமே இல்லை, சாம்பார் தான் இன்னைக்கு ஸ்பெஷல் பிரதர்.
சாம்பார் சாம்பார்.
இங்க வாடி, இங்க வாடி, இங்க வாண்டு பொண்ணு, இங்க வாடி. ஏய் இங்க வா, இங்க வா. ஹாய் லைக் அக்கா, அண்ணாவுக்கு நல்ல பிரியாணி சமைச்சு தாங்க. ஒரே ரிவ்யூ கொடுக்கணுமா? ஏன் பண்ணி பார்க்கலையா அகில் இன்னும்? ஏய் அம்மா உங்க அம்மா கிட்ட போய் நீங்க சாம்பார் வச்சா கூட ஸ்பெஷல் தான். ஆமா மிஸ்டர் பரத், எங்க மாம்சோட சாம்பார் அது. குட் நைட் மாமா. பிரதரா? யாருப்பா மாமா? எங்கர் பிரதர் எங்கர் பிரதர்னு போட்டிருக்கீங்க செந்தில், புரியல.
சொல்லு. So join. வாங்க பாலாஜி, சுகுமார், அன்பு வாங்க.
வாங்க.
ராஜசேகர் ஹலோ. கமெண்டே நீ படிக்கலையா டாடி? படி டாடி.
யார் போட்டிருக்கீங்க?
குட் ஈவினிங். நல்ல
யார் போட்டிருக்கீங்க கமெண்ட்?
யாரோ ஒருத்தர் பிரின்சஸ் என்னமோ போட்டுருக்காரு. மியூட் வச்சுட்டேன்.
Mister princess
ஆக மொத்தமா நீங்க சமைக்கல.
பிரின்ஸ்
நான் சமைக்கல, மாம்ஸ் தான். இல்ல சிஸ், இன்னும் பார்க்கல, அன்னைக்கு வரல. ஓ ஓகே. எஸ்கே நீங்க படம் பார்த்துட்டீங்களா? டேய் அவ்வளோதான். ராக்கெட் ராஜாவை எதுக்குயா டைம் அவுட் கொடுத்தீங்க? தர்மபுரி விவசாயி லைக் போட்டாச்சு தங்கச்சி. Thank you Aravind brother. மாமா சாம்பார் வச்சா அப்போ முருங்கக்காய் போட்டு இருப்பா. மிஸ்டர் பரத், வெறும் தண்ணி சாம்பார் மீன்ஸ் நாங்கள் வெறும் தண்ணி சாம்பார் தான். அதில் எந்த காயும் நாங்கள் சேர்க்க மாட்டோம். வெறும் தண்ணி சாம்பார்.
மாமா எனக்கு ஒரு சாம்பார் வச்சாரு, அத நீயும் சாப்பிட்டு பார்த்தையா?
பிங்கி டிஸ்டர்ப் பண்றாளா? ரொம்ப பண்றா. பின்னாடி டார்ச்சர் பண்றத நிக்கிற பாரு. ஏய் வாடி வாடிங்க.
சாப்பிட்டியா சாப்பிட்டியா சொல்லு சொல்லு.
நீங்க பார்த்தாச்சா கோட்? ஏ ஜேகே இருக்கியா இல்லையா? கோமாக்கு போயிடும் அப்பப்போ இந்த ஜேகே. பிரியா நான் படம் பார்த்துட்டேன். எப்படி இருக்கு படம்? அடுத்த டைம் பாக்குற மாதிரி இருக்கா?
இல்லையா பிரியா குருவோட மைண்ட் வாய்ஸ் படே பேஜாரா இருக்கு.
ம்
எதுக்கு எப்படி இருக்கு?
<laughs> டாடி மியூட் எடுத்துக்கோ. அக்கட மாட்ட எடுத்தவா?
அம்மா இவங்கள வச்சு
அக்கா சமைச்சா சூப்பரா இருக்கும்.
எனக்கு டைம்.
நான் சமைச்சாவா தெரியலையே, மாம்ஸ் தான் சொல்லணும். நான் என்ன சொல்லுவேன்? டாடி நான் சமைச்சா நல்லா இருக்கும். ஒரு ரெண்டு டைம் பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகே, எல்லாரும் நல்லா இருக்காங்க ராஜேஷ். நீங்க?